Hi, welcome to my channel. Today veg mutton குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பைத்தம்பருப்பை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஆஃப்டர் ஒன் ஹவருக்கு அப்புறமா அதை மிக்ஸி ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு மூணு துண்டு சின்ன சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்ச விழுதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கிறத இட்லி மாவு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே இட்லி கொத்து வச்சு இட்லி ஷேப்பில் ஊற்றி வேக வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளியை நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி விழுதாவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வேக வச்ச இட்லியை எடுத்து நம்ம அதை ஆறட்டும், அதை வச்சிடலாம். ஸோ அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி வதக்கி விட்டுட்டு கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இதுக்கு இது ஆறின உடனே இதிலேருந்து நம்ம இதை ரிமூவ் பண்ணி சின்ன சின்ன குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கினதும் கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனியா ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா பொடி அரை ஸ்பூன் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு பொடி ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி இதோட மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா கொதிக்க விடலாம். குழம்புக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம கட் பண்ண அந்த வேக வச்ச பச்சை பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ணலாம். இட்லி, ரைஸ், சப்பாத்தி இது மூணுத்துக்குமே காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.